ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். டேஸ்டியான எறா கிரேவி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடாய் சூடானதும் 3 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். 2 பட்டை, 5 கிராம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு இதை ஆட் பண்ணிடலாம். பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். 5 பெரிய சைஸ் தக்காளி வந்து நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா கொடிகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இது சேர்த்துடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்க எறா வந்து 1 கிலோ இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். எறா சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுங்கள். இறாலேருந்து இது மாதிரி தண்ணி வர ஆரம்பிக்கும். ஸ்டேஜில் வந்து நான் ஒரு பெரிய கிளாஸ் தண்ணியை வந்து ஆட் பண்ணிடுறேன். இது வந்து 350 ml இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு 15 நிமிஷம் வந்து குக் பண்ண விடுங்க. அடிக்கடிக்கு வந்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படி கீழே அடி பிடிச்சிரும். கிரேவி நல்லா திக்கானதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட வந்து இது சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.